இந்த விலாகில் செடி கொடிகளை பற்றி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மழை பெஞ்சிக்கிட்டு காலையில் இன்றைக்கி சிலு சிலுன்னு தூறிக்கிட்டே இருந்தது. சரி, காலையில் அருகம்புல் ஜூஸ் போடணுமே அப்படின்ட்டு தோட்டத்து பக்கம் போய் கொஞ்சம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே புல் பறிக்கிறது அப்படி சுற்றி பார்க்கும்போது இந்த மார்னிங் க்ளோரி, அதான் நருந்தாளி, நான் கூட போன வீடியோவில் போட்டிருந்தேனே, அது அழகாக அந்த தென்னங்கீத்து மேலே அப்படியே படர்ந்து இருந்துச்சு. அது காலையில் அந்த பூ பூத்து அந்த அழகாக அந்த பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப லவ்லியாக இருந்தது. சரி, அப்படியே அதை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா எப்போ போனாலும் அந்த மொக்காக இருக்கும். இப்போ காட்டுறது வந்து சொடக்கு தக்காளி. நல்ல பழம் வந்து நல்ல உபயோகமான பழம். நிறைய ப்ராப்ளம்ஸ், உடல் நல கோளாறுகளை நீக்கிறதுக்கு உண்டான பழம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு வீடியோ பதிவிலையும் போட்டிருக்கேன் நான் அந்த சொடக்கு தக்காளி பற்றி. நிறைய செடிகள் இப்போ வந்திருக்குது. இந்த மழை தூர்னதில் நிறைய முளைச்சிருக்கு. இது வந்து தொய்யக்கீரை. இது கொஞ்சம் முத்தி தான் இருக்குது. இது நான் பொரியலுக்காக வந்து நான் வந்து பறிக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். நல்லா இளங்கீரையாக இருக்கும்போது நல்லா பூண்டு வெங்காயம் போட்டு கடைஞ்சி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாமே இதில் மினரல்ஸ் நிறைய அதிகம். சந்தையிலலாம் கிடைக்கும். நிறைய விலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் 20 ரூபா 30 ரூபா அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய இந்த தடவை தொய்யக்கீரை நிறைய வந்திருக்கு. இதெல்லாம் தானாக வளர்கிற கீரை. போன மாதம் விதைச்சி விட்டுருந்தேன் சக்கரை பூசணி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூ பூத்து எல்லாமே பிஞ்சு வச்சிருக்கு. எப்படின்னு ஒரு மாதத்தில் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டில் ஜூஸ் போட்டு சாப்பிடுவோம், பச்சடி இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். இது நல்லா ஒரு காய் தான் தெரியுங்களே, சக்கரை பூசணி, அரசாணிக்காய் நிறைய சொல்லுவாங்க, பரங்கிக்காய் எல்லாம் சொல்லுவாங்க. நிறைய ஒரு 4-5 விதை ஊனி விட்டேன், எல்லாமே வந்துடுச்சு. அப்படியே பரவி பரவி, ஆனால் நிறைய இடத்த பிடிச்சிக்கும் இந்த பரங்கி செடி போட்டாவே. பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த பூ. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கண்ணையே ஈர்க்கிற மாதிரி இருக்குது. நல்லா லவ்லியான கலர் தான். இந்த செடியை பற்றி விவரம் தெரிஞ்சால் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பேர் எனக்கு தெரியல. இது சாப்பிட வகையா இல்லை என்ன மூலிகை அப்படின்னு தெரியல. எந்த வருஷம் எங்கள் தோட்டத்தில் புது வரவு இது. அதனால் யாராவது தெரிஞ்ச அன்பர்கள் வந்து இந்த கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி, பெரிய பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும், பொரியலுக்கும் நல்லாயிருக்கும், பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணியில் இது பெரிய வகை, இந்த இலை வந்து பெருசு பெருசாக இருக்கும். இதுவும் இப்போ மழைக்கு நல்லாவே துளுத்து வந்திருக்குது. ஒரு 4-5 செடி இருந்துச்சுன்னா போதும் நமக்கு. அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும், அப்படியே கீழேயே தரையோடு படர்ந்துக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும், சமைச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், கண்ணுக்கு நல்லது பொன்னாங்கண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பதிவில் இன்னும் சில புது தகவல்களோடு சந்திக்கலாம்.